எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக குழந்தை வந்து சைக்கிள் வேணும் சைக்கிள் வேணும்னு கேட்டுட்டு இருந்தார். மார்ச் லெவன்த் வந்து தனிஷோட பர்த்டே. அதனால் அவருக்கு சர்ப்ரைஸாக சைக்கிள் வாங்கி கொடுக்கலான்னு பிளான் பண்ணி காக்லூர் பைபாஸ் ரோட்டில் வந்து ஜஸ்ட் பை சைக்கிள்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கடை இருந்தது. அந்த கடைக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அவர் அர்ஷித் குட்டி மட்டும்தான் வந்தோம். தனிஷ் குட்டி வரல. அவருக்கு தெரியாமல் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். கடைக்குள்ளே வந்ததும் கடைக்கார அண்ணா என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சின்னதாக ஒரு சைக்கிள் கொடுங்கன்னு கேட்டோம். ஆனால் அவர் வந்து பையனோட வயசை கேட்டுட்டு சின்ன சைக்கிள் வாங்குறது வேஸ்ட்டாக போயிடும் உங்களுக்கு, நீங்கள் பெருசாக வாங்கி கொடுத்தீங்கன்னா பையன் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் ஓட்டலாம் தாராளமாகவேன்னு சொல்லிட்டு இந்த சைக்கிளை வந்து காட்டினாரு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் பையனும் ஓட்டுவான்னு ஒரு நம்பிக்கையில் வந்து சரி ஓகே இதே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி கேட்டுட்டு இருந்தோம். அதே சாக்கில் வந்து அர்ஷித் குட்டி வந்து எனக்கும் சைக்கிள் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இது வரைக்கும் அவர் சைக்கிள் ஓட்டினதே கிடையாது. ஆனால் சைக்கிள் கடையில் போய் சைக்கிள் எடுத்ததும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது ஒரு சைக்கிள் வாங்கலான்னு தான் பிளான் பண்ணிட்டு வந்தோம். ரெண்டு பேரையும் அந்த ஒரு சைக்கிள்லேயே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஓட்ட வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே நடந்ததோ வேற. நம்ம அர்ஷித் குட்டி ஒரே அடம், எனக்கு தனியாக சைக்கிள் வேணும், என்னால் பெரிய சைக்கிள் ஓட்ட முடியாதுன்னு சண்டை போட்டு அழுது புரண்டு இந்த சைக்கிளை வந்து வாங்கிட்டாரு.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலி.
வேறு வழியே இல்லாமல் அவங்க அப்பாவோட பாக்கெட்டை காலி பண்ணியாச்சு. ரெண்டு சைக்கிளையும் வாங்கியாச்சு. ரெண்டு சைக்கிளோட பிராண்டும் பார்த்தீங்கன்னா ஹீரோவோடது தான். பொதுவாக ரெண்டு குட்டீஸ் இருக்கிற வீட்டில் இன்னைக்கு இதுதான் நிலமை. எங்களுக்கும் இதுதான் நடந்திருக்கு. சைக்கிளை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணணுன்றது அந்த அண்ணா வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அடிக்கடிக்கு ஆயில் விட்டு தொடச்சி வச்சுக்கணும். வெயிலில் வந்து விட்டால் கலர் ஃபேட் ஆகுமா. ஸோ வந்து நம்ம அடிக்கடிக்கு தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா நல்லா ஒரு லைஃப் கொடுக்கும் சைக்கிள் வந்துன்னு சொல்ல சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு. பில்லிங்லாம் முடிச்சுட்டு ஒரு ஆட்டோ வச்சு வீட்டுக்கிட்ட கொண்டு வந்துட்டோம். வீட்டுக்கிட்ட வரும்போதே மேலேருந்து தனிஷ்குட்டி ஆட்டோ வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கீழே வந்து என்ன இருக்குன்னு பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. அவர் அந்த மாதிரி சந்தோஷமாக பார்க்கறதுக்கு எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க அப்பாவை போய் ஹக் பண்ணி கிஸ் பண்ணி எல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. அவரோட ஹாப்பினஸை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் யாராவது உங்கள் குட்டீஸ்க்கு இதே மாதிரி சைக்கிள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா திருவள்ளூரில் காக்லூர் பைபாஸ் ரோட்டில் வந்து ஜஸ்ட் பை சைக்கிள்ஸ் தான் இந்த கடையோட நேமு. அங்கே போய் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. எங்களுக்கு பர்சனலாக நான் சொல்லணும்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு சைக்கிளுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. வேணும்னா நீங்கள் செக் பண்ணி போய் பார்த்துக்கோங்க. நாங்கள் ஃபஸ்ட்டே இந்த சைக்கிள் கடைக்கு போகல. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு மூணு சைக்கிள் கடைக்கு போய் நாங்கள் விசிட் பண்ணோம். அங்கே எதுவும் செட் ஆகலை. நாலாவதாக க போன கடை தான் வந்து ஜஸ்ட் பை சைக்கிள்ஸ். எங்களுக்கு இங்கே ரொம்ப சைக்கிள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பர்சனலாக சொல்லணும்னா எங்களுக்கு எல்லாமே அவர் எக்ஸ்ப்ளனேஷன்லேருந்து அவர் சொன்ன விதம் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. சைக்கிளும் ரொம்ப நல்லா இருந்தது, குவாலிட்டி எல்லாம். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குற பொருளுன்னும் போது ஒரு தடவைக்கு நாலு தடவை செக் பண்ணுறதுல தப்பே கிடையாது. நல்ல பொருளாக நம்ம வாங்கி கொடுத்தோன்னா தான் லைஃப் வரும்.
அதனால தான் நாலு கடை ஏறி இறங்கி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற கடையில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. எங்களுக்கு இந்த கடையில் பிடிச்சிருந்தது, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.